எங்களுக்குன்னு எந்த வருமானமும் இல்லை. எங்கள் அம்மாவுக்கு இப்போ 4 வருடமாக வேலையும் இல்லை. எங்கள் அப்பா இறந்த பிறகு என்னுடைய மாற்றுத்திறனாளி உதவித்தொகை 1500 ரூபாய், எங்கள் அம்மாவுடைய மாற்றுத்திறனாளி உதவித்தொகை 1500 ரூபாய், எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எங்களுடைய வீட்டு செலவுக்காக வருமானத்துக்காக கொடுக்குற கொஞ்சம் காசு, இது வச்சு தான் நாங்கள் ஃபேமிலியில் ரன் பண்ணுறோம். என் பேர் லலிதா கல்யாணி. இவங்க என் அம்மா பேர் புஷ்பலதா. எனக்கு வயசு 24. நான் முற்றிலும் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி. நாங்கள் பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டில் 2500 ரூபாய் வாடகைக்கு குடியிருக்கோம். எனக்கு கால் குணமாகணும்னு நான் விருப்பப்படுறேன். நான் பிஏ ஹிஸ்ட்ரி வரைக்கும் படிச்சிருக்கேன். எனக்கு 12 வருஷமாக நான் இப்படியே இருக்கிறதால எனக்கு ஏதாவது ஒன்றுனா எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. எங்கள் அம்மாவுக்கு வயசானா அவங்களையும் என்னால் பார்த்துக்க முடியாது. எனக்கு கூட பிறந்தவங்க இல்லை. அவங்களுக்கு அப்புறம் என்னை பார்த்துக்கிறதுக்கும் யாரும் இல்லை. அதனால என் கால் எப்படியாவது நான் சரி பண்ணணும், நடக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் போகணும், என்ன விதமான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதுக்கு எவ்வளோ செலவாகும், என்ன விதமான டாக்டரை போய் பார்க்கணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸும் எங்களுக்கு சரியாக தெரியல. இந்த வீடியோ பார்க்குற யாராவது உங்களுக்கு இது பற்றின விவரங்கள் தெரிஞ்சிருந்தா, என் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா அதை தயவு செஞ்சு எனக்கு செய்யுங்க. எனக்கு நான் காசு பணம் கேட்கல. எனக்கு என் கால் குணமானா போதும். என் கால் குணமாகி நான் நடக்க ஆரம்பிச்சேன்னா வயசான பிறகு எங்கள் அம்மாவையும் நான் பார்த்துக்கிறேன். அவங்களுக்கு அப்புறம் என்ன பார்த்துக்கிறதுக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். எங்களுக்குன்னு இப்போ எந்த வருமானமும் இல்லாததால என்னால் ட்ரீட்மெண்ட்டுக்கு நேரடியாக எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல. Happy village cooking ல நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது நாங்கள் வீடியோ பார்த்துருக்கோம். அதனால தான் நாங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி எங்கே வர சொல்லி எங்களுக்கும் கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோ எடுங்க சார், உங்கள் வீடியோ பார்த்துட்டு யாராவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ பேசுகிறோம். இதை பார்க்குற யாராவது என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ பண்ணுங்க. நான் நம்பிக்கையோடு காத்திருக்கேன். நன்றி.